அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் மறுபடியும் நான் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப பதட்டமாக இருக்கேன், செம்ம டென்ஷனில் இருக்கிறேன் நான். ஏன்னா கொரியர் வந்து அனுப்புகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா லண்டனுக்கு ஒரு பார்சல் வந்து அனுப்புகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டென் கேஜஸ் வந்து அனுப்ப போகிறோம். அது வந்து நான் என்னென்ன பொருள் உங்களுக்கு இருக்குன்னு நான் வந்து காட்டுறேன். எங்கள் வீடு கொஞ்சம் லாங்கானதுனால எங்களால் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி நான் இப்போ தான் இங்கே வந்தேன், வீட்டாண்ட வந்தேன். கொரியர் வந்து நம்ம எப்பவுமே ஆஃபீஸில் போய் அனுப்புவோம்ல, அந்த ஆஃபீஸ் வந்து ரெனோவேஷன் பண்ணி ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அதனால் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இப்போ வந்து இங்கே அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம், என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஒரு இது நீங்கள் அப்படியே பாருங்கள். நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், Blessing Buddiesன்ட்டு. அதில் வந்து என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இந்தியாவிலேருந்து உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். அப்புறம் நம்ம நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறோம். நைட்டி வந்து நம்மக்கிட்ட நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வந்து இருக்குது. நைட்டி விலையும் ஏறி போச்சு நமக்கு, ஓகேவா? இப்போ வந்து நம்ம லண்டனுக்கு என்னென்ன பொருள் வந்து கொரியர் பண்ண போகிறோம்னு அது வந்து நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு மாதம் கிட்டத்தட்ட இந்த பொருளுக்கு எல்லாமே நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒர்க்கு. இந்த நைட்டி தச்சு வாங்கணும், அதுக்கப்புறமா நாங்கள் போய் பொருள் வாங்கணும். யூனிக்கான பொருளெல்லாம் இதில் இருக்குது, வாங்க பார்க்கலாம் வீடியோவில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணியார கல் சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்மளே பேக் பண்ணி தர சொல்லிட்டாங்க. பபுள் ராப் இருந்தால் நீங்களே போட்டு தந்துடுங்க மேடம் அப்படின்ட்டாங்க அவங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா பபுள் ராப் நம்ம தான் போடுறோம். எனக்கும் அப்போ தான் திருப்தியாக இருக்கும். நம்ம வந்து பண்ணாதான் எனக்கும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் பபுள் ராப்பெல்லாம் போட மாட்டாங்க. அவர் கேட்டார், பபுள் ராப் இருக்கா மேடம் அப்படின்னாரு. இருக்குது சார் அப்படின்னு. நான் போட்டுடுறேன், நீங்கள் don't worry அப்படின்ட்டு. அதான் அதை தான் பேக் பண்ணுறேன். இங்கே கேவி வந்திருக்கிறான் சார், வந்துட்டாங்க. எப்பவுமே நாங்கள் கடைக்கு தான் போவோம். அங்கே ரெனோவேஷன் ஒர்க் நடக்கிறதுனால நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வர வச்சு இங்கே நான் வீட்டாண்டே வந்துடுறேன்னு சொன்னார் சார். ஆஃபீஸும் மாற்ற போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. அதனால் இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டு பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா வந்து மஞ்சத்தூளை கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க. மஞ்சத்தூள் அரைச்சி கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கலரு செம்மையாக இருக்குது.
மஞ்சத்தூள் ம் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் வந்து இருந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா கிட்டத்தட்ட மூணு லேயர் வந்து பபுள் ராப் வந்து பண்ணிட்டோம். சரி, இடம் தான் இருக்குல்ல, அதனால் எதுக்கு கிலோ கணக்கு இன்னும் இருக்குது, அதனால பதினோரு கிலோ மொத்தம். அதனால பபுள் ராப் பண்ணியாச்சு.
ரிஸ்க்ன்றாப்புல.
எங்கள் அம்மா இதுக்கு எப்படி செய்யணும்னு வலாவாரியாக கொஞ்சம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா களைச்சிக்காயாமா, களைச்சிக்காய்
மலச்சிக்கல்.
பஜ்ஜிவா போடுவாங்களா?
தென்னை மரத்துல பாவு பால் போடும்போது இந்த ஊற்றி ஊற்றி தான் அந்த
கல், இந்த கல் எதுக்குன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான், பார்சல் ரெடி ஆயிடுச்சு. லண்டனுக்கு போக போகுது.
அதை எடு ஃபர்ஸ்ட்.
அவ்வளோதான், பார்சல் ரெடி ஆயிடுச்சு. யூகே போட்டாச்சு. இது மாதவரம் தான் அப்படி இருக்கோ பார்த்து இடம் சாப்பிட்டு லெவன் கேஜ் சார் வந்து அவங்க கிளம்புறாங்க. ஏற்கனவே இருக்குது யூஎஸ்க்கு அனுப்புகிற கொரியர்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இப்போ நம்மளது மேலே இருக்கு. ஓகே, அவ்வளோதான், கொரியர் கிளம்பிச்சு. Thank you sir. ஒரு பெரிய வேலை முடிஞ்சிச்சு. எப்பவுமே மினி விலாக் எடுத்தா சாமுக்கு பிடிக்காது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே யூடியூப்புக்குன்னு ஒரு வீடியோஸ் இருக்கும்ல, அந்த ஃபார்மேட் தான் பிடிக்கும். இந்த ஷார்ட் வீடியோ மினி வீடியோ வந்து சாமுக்கு பிடிக்காது. நான் இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டு இதை எடுக்கிறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரி சண்டே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வேலை இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்கூலுக்கு செடியெல்லாம் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு ரொம்ப டயர்டு. ம பன்னெண்டு மணிக்கு தான் இப்போ எழுந்தோம். நான் பன்னெண்டு மணிக்கு எழுந்தேன். சாம் நீங்கள்
நான் ஏழரை.
ஏழரைக்கு எழுந்தாரு. பத்து மணிக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா சாம் என்னன்னா இந்த கடாயில நான் சமைச்சே ஆவேன்னு சொல்லிட்டு மண் கடாயில தான் கார குழம்பு தானேங்க, கார குழம்பு வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு சரியான தலைவலி. நான் என்ன பண்ணேன்னா வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். டெக்கரேஷன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். வேணா உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் நான் அதில் வந்து காட்டுறேன். அதனால அப்படிதான் போயிட்டு இருக்கு. சாப்பாடு, அதுக்கடுத்தது முட்டை. ஆனால் இந்த கார குழம்புல இந்த முட்டையை அவிச்சு சாம் வந்து போட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு அப்படிதான் பிடிக்கும். என்னங்க, அதுக்கடுத்தது தக்காளி கட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்படிதான் வேலை வந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாங்கள் வீட்டில் இருக்கோம். கிட்டத்தட்ட சண்டே சண்டே மட்டும் தான் நாங்கள் வீட்டில் இருப்போம். ஏன்னா நமக்கு வந்து Blessings Buddies மூலமா நமக்கு ஆர்டர் வரும்ல, அது வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதனால அதனால வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நாளைக்கு திரும்பி நம்ம வந்து ஷாப்பிங் வந்து போகணும். அதனால இன்னைக்கு நாங்கள் எங்கேயுமே போகாம வீட்டுல இருந்து வேலையை பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கோம். நீங்க ஏதாவது சொல்றீங்களாங்க?
சொல்லுங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் இப்பதான் ஸ்பூன் எடுத்து இங்க போட்டேன். எங்க நெட்டு கனெக்ஷன் இல்லைங்க, அதனால என்னால வந்து வீடியோஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. நெட்டு கனெக்ஷன் இருந்தா ஃபார்மலா அந்த வீடியோ எடிட் பண்ணி யூடியூப் போடுவோம்ல, அந்த வீடியோ எடுத்து வந்து போட்டிருப்போம் நாங்க.
ஆமாம்.
அது இல்லைனால எங்களால போட முடியல, சாரி. இது மாதிரி டெக்கரேஷன் பண்ணிட்டு வேலையை வந்து நான் முடிச்சிட்டு இருக்கேன். பொறுமையாக வீட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இருந்த வீடு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே டெக்கரேஷன் வந்து பண்ணவே முடியாது. இதை வந்து பார்த்து பார்த்து பர்மனெண்ட்டாக வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நான் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். இது டெக்கரேஷன் வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கனால சாம் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா டெக்கரேஷன் எல்லாம் க்ளோரி தான். இது எப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த சின்ன ஆர்கனைசேஷன், நியூ ஆர்கனைசேஷன், புது வீட்டில் இன்னும் நிறைய பண்ணணும், நிறைய பண்ணி வச்சிருக்கேன். முள்ளங்கி போட்டுட்டீங்களாங்க?
ம்.
இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஜிபி நெட்டு, அதனால தான் இது மாதிரி ஷார்ட்டாக எடுத்து போட்டுடலான்னு போட்டுட்ருக்கேன்.
அது கூட இல்லைம்மா, இப்போ ஒன்று தான் இருக்கு.
அது கூட இல்லை எங்ககிட்ட, ஒரு ஜிபி நெட்டு தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நெட்டு கனெக்ஷன் வந்து கொடுக்க முடியல.
ம்.
மத்தியானம் லஞ்ச் போன போன விலாகில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். கார குழம்பெல்லாம் முட்டை போட்டு சூப்பராக ரெடியாக இருக்குது. மண் சட்டியில் இருக்கிறனால நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாலும் அது வந்து கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த மண் சட்டிக்கு அப்படி ஒரு பவர்.
இந்த வீடியோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆந்திரா பஸ் ஸ்டாப் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஒரு ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதுக்கு பஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் அதை பார்ப்பீங்க. Thank you thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?